அதாவது மனசளவில் வந்து அது ஒரு அதனுடைய இயல்பே அதுதான். மனதனுடைய இயல்பே அப்படியே அஜிடேட் பண்ணி அது பண்ணுறது தான். அது அந்த சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி இயங்குறது தான் மனதனுடைய இயல்பு. அது நம்ம அதில் ஈக்குலிபிரியம் கொண்டு வரணும்னு சொல்லி நம்ம ஒரு எதிர்பார்க்கக்கூடாது. அப்படி எதிர்பார்க்க எதிர்பார்க்க வந்து அந்த மனசு வந்து இன்னும் கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸ் தான் கொடுத்துட்டே இருக்குது. இல்லைன்னா அது தானாகவே தன்னை சரிப்படுத்திக்கிடும். அந்த மனசே வந்து தன்னை சரிப்படுத்திக்கிடக்கூடிய இயல்பு மனசுக்கே இருக்குது. அது தானே தன்னை சரியாகிடும்.
இந்த நிலை மாறணுங்கிற இடைவிடாத ஒரு போராட்டம் உள்ளுக்குள்ள இருக்கு. அதான் அமைதியை இல்லாத பண்ணுது.
ஆமாம், நாம் அப்படி ஒரு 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 பழக்கத்தை எடுத்துருக்குறோம். அதை சரி பண்ணி நம்ம ஒரு ஈக்குலிபிரியம் கொண்டு வந்துடலாம். நம்முடைய முயற்சினால் அந்த மனசு ஒரு அலைபாயாத ஒரு தன்மையை கொண்டு வரலாம்னு சொல்லி நம்ம நிறைய இதுகள் முயற்சி பண்ணுறோம். சில நேரங்களில் இந்த தியானங்கள் பண்ணும் பொழுது கொஞ்ச நேரம் ஒரு உரைநிலை கிடைக்குது. அந்த உரைநிலை கிடைக்கும் பொழுது என்ன ஆயிருந்துச்சுன்னா அந்த நேரத்தில் மனம் அலைபாயாது. ஆனால் அந்த உரைநிலை வந்து பெர்மனெண்ட்டாக வச்சிட முடியாது அது.
நடைமுறை வாழ்க்கைக்கு போகும்போது அது
ஆமாம், அது பழையபடி நம்ம லிக்விடாக மாறினா தான் முடியும் அது. அதனால் அது நமக்கு தேவையில்லாத பிரச்சனையை தான் கொண்டு வந்துடுது. அது ஒரு போராட்டத்தை தான் கொண்டு வந்துடுது. பெர்மனெண்ட்டாக நமக்கு அப்படியே ஆயிட்டுனா பரவாயில்ல, அது சரியாகவும் இல்லை அது. அதனால் நமக்கு அது தேவையில்லை, அந்த மாதிரி இதுகளே தேவையில்லை.
இப்ப
இல்ல, சமநிலை மனம்னு ஒண்ணு இருக்குது தான், இல்லைங்கிறீங்க.
சமநிலை மனசுங்கிறது நாமளாக ஃபோர்ஸிபிளாக கொண்டு வந்த மனம்தான் அது.
ம்,
நம்ம சமப்படுத்தி நாம் வச்சுருக்கிறோம். வலுக்கட்டாயமாகப்படுத்தி சில பயிற்சிகள் மூலமாக நம்ம சமநிலைப்படுத்தி வச்சுருக்கிறோம்.
ம், ம்.
அது நம்ம வலுக்கட்டாயமாக வச்சது தான், அது உடைச்சிக்கிட்டு வந்துடும் எப்படியும். அதனால் அது
இல்ல, உடல் எப்படி தாங்கிறதுக்கு பக்குவப்படுத்துறோமோ அது போல மனமும் அப்படி தாங்கிறதுக்கு பக்குவப்படுத்தித்தானே முடியும்.
அதாவது இது என்ன ஆயிருந்துன்னு சொன்னால், ஒரு லிபரேட்டட் மைண்ட்னுட்டு ஒரு மைண்ட் இருக்குது.
ம்,
லிபரேட்டட் மைண்டுங்கிறது வந்து எப்போவுமே லிக்விட் ஃபார்ம்லேயே இருக்குது. இல்லை, அந்த தண்ணி வந்து எந்த இடத்துக்கும் போய் வந்துவிடும், எந்த வந்து அதுக்குன்னு சொல்லி ஒரு சுயமாக ஒரு இடமே கிடையாது, ஒரு தன்மை கிடையாது பார்த்தீங்களா, ஒரு வடிவமே கிடையாது, ஒரு நிரந்தரமான ஒரு வடிவத்தோடு இருக்கிறேங்கிறது கிடையாது.
ம், ம், ம்,
அந்த மாதிரி லிக்விடாக மாறிடுது. நம்ம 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 வந்து போராடாத தன்மைக்கு வரும் பொழுது அந்த மனது வந்து இந்த ஒரு பரிமாணத்தை எடுத்துக்கிடுது.
ம்,
நம்ம போராட போராட என்னன்னு சொன்னால் நம்ம ஏதோ ஒரு நம்மளை ஒரு இதை நம்ம வலுக்கட்டாயமாக ஒரு இடத்த மெயின்டைன் பண்ணி ஒரு சமநிலை ஏற்படுத்துகிற மாதிரி பண்ணிடுறோம். நம்ம வலுக்கட்டாயமாக ஒரு சமநிலைப்படுத்தணும்னு படுத்தாதபடி அதை அது போக்கில் விட்டோம்னு சொன்னால் அதுவே ஒரு சமநிலையை கண்டுபிடிச்சிக்கிடுது.
ஆ.
அதுதான் வந்து லிக்விட் ஃபார்முக்கு வந்துடுது, மனசே லிக்விட் ஃபார்முக்கு வந்துடுது. அது நாமளாக கொண்டு வந்தது இல்லை அது. அதனால நாமளாக கொண்டு வந்தோம்னு சொன்னால் அது வந்து பிரச்சனையை பழையபடி பழையபடி கொண்டு வந்துக்கிட்டே இருக்குது. அதுவாக கண்டுபிடிச்சிக்கிடும் பொழுது அது வந்து நேச்சுரலாகவே ஆயிடுது. அது அந்த மைண்டே வேற ஒரு பரிமாணத்துக்கு போயிடுது.
அது லிக்விட் ஃபார்ம்லேயே வந்து நிரந்தரமாக லிக்விட் ஃபார்முக்கு வந்துடுது. அந்த நேரத்தில் என்ன எந்த விதமான ஒரு ஒரு மோசமான தன்மைகளோ அதில் தங்குறது இல்லை. அது எதுவுமே வந்தாலும் அப்படியே போயிடுது. அது சுலபமாக மெயின்டைன் ஆயிடுது. ஆனால் இப்போ நம்ம அந்த அப்படி ஒரு நிலையை வேணும்னு முயற்சி பண்ணாலுமே அப்புறம் பழையபடி போராட்டம் தான். அதனால் அதை நம்ம அதை ஒரு டார்கெட்டாக கூட எடுக்கக்கூடாது. அதை மொத்தத்தில் வந்து என்னென்னு சொல்லி சொன்னால் அந்த மனோ ரீதியான வந்து நம்ம ஒரு ஒரு மெயின்டைன்டு ஸ்டேட்டுன்னு சொல்லி ஒரு ஸ்டேட்டே கிடையாதுன்னுட்டு நம்ம எடுத்துக்கிட்டுறது தான். ஆனால் அது ஏன்னா இது நம்ம கொண்டு வந்தது இல்லைல்ல, அது தானாகவே தன்னை சரிப்படுத்திக்கிடுதுங்கிறத நம்ம கண்டுபிடிச்சிக்கிடுறது. நம்ம அது ஒன்றும் இல்லைன்னு விடும் பொழுது தன்னை தானே சரிப்படுத்திக்கிடுறத நம்மளே கண்கூடாவே பார்த்துக்கிடுறோம். அது நாம் முயற்சினாலேயோ நம்ம இதனாலே வந்ததில்லை. அது நம்ம முயற்சியெல்லாம் கைவிட்ட நிலையில் அது தானாகவே தன்னை சரிப்படுத்திக்கிட்டு வேற ஒரு டைமென்ஷனுக்கு வந்துக்கிடுது. அது நம்ம தேடி முயற்சி பண்ணி இது பண்ணதுனால ஏற்பட்டதில்லை.
அல்லது துரியம் துரியாதீதம் பண்ணியோ அல்லது டைனமிக் தியானம் பண்ணியோ அந்த மாதிரி முயற்சிகள் எல்லாம் நம்முடைய மனதை நிலைநிறுத்தற்கு உதவாது,
இல்லை, ஒரு நம்ம சில இதுகள்லாம் வந்து நம்ம ஏதோ ஒரு வகையில் தேவைப்படுது. இப்போ உதாரணமாக நம்ம எஸ்எஸ்எல்சி படிக்கிற வரைக்கும் நம்ம ஸ்பெஷலைஸ்டாக எந்த சப்ஜெக்ட்டும் படிக்க மாட்டோம், எல்லா சப்ஜெக்ட்டும் படிப்போம். பிறகு அதுக்கு பிறகு போக போக ஒவ்வொன்றுலேயும் ஸ்பெஷலைசேஷன் வந்துக்கிட்டே இருக்குது. மெடிக்கல் வருது, இன்ஜினியரிங் வருது, அதெல்லாம் ஸ்பெஷலைசேஷன் வருது. எஸ்எஸ்எல்சி வரைக்கும் ஆல்ரவுண்டாக எல்லாத்தையும் படிக்கிறோம். அதே மாதிரி ஆல்ரவுண்டாக எல்லாமே அது வகையில் ஏதோ ஒரு வகையில் கான்ட்ரிபியூட் பண்ணுது. பிறகு நம்ம வந்து ஏதோ ஒரு வகையில் ஸ்பெஷலைசேஷனுக்கு வந்துடுறோம். இந்த ஸ்பெஷலைசேஷனை எடுத்தெடுப்புலேயே ஸ்பெஷலைசேஷன் பண்ண முடியாது. அது பண்ணுறதா இருந்தாலும் பண்ணலாம், அது ரொம்ப ரேராக தான் பண்ண முடியும், எல்லாருக்கும் பண்ண முடியாது.
ஏற்றுக்கொள்ள முடியும்.